கோயமுத்தூர் அத்தார் ஜமாத் பள்ளிவாசல் ரம்ஜான் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. நாடு முழுவதும் இன்று ரம்ஜான் பண்டிகை கொண்டாடப்படுகின்ற நிலையில் கோயமுத்தூர் அத்தார் ஜமாத் ஒப்பணக்கார வீதியில் அமைந்துள்ள அத்தார் ஜமாத் பள்ளிவாசலில் சிறப்பு தொழுகை நடைபெற்றது. இதில் பல்லாயிரக்கணக்கான நபர்கள் கலந்து கொண்டார்கள். சிறப்பு பிரார்த்தனையில் ஈடுபட்டார்கள். இதில் தொழுகை முடிந்து ஒருவருக்கொருவர் தங்களது வாழ்த்துக்களை தெரிவித்து இனிப்புகளை வழங்கினார்கள். ஒரு மாத காலமாக நோன்பு வைத்து நல்ல பண்புகளை வளர்த்து அதை மீதியுள்ள மாதங்களை கடைபிடிப்பதே ரமலான் ஆகும். அந்த அடிப்படையில் முஸ்லிம்கள் ரம்ஜான் பண்டிகை கொண்டாடி வருகிறார்கள். இதில் தலைவர் ஆசிரியர் அமானுல்லா, பேராசிரியர் செயலாளர் பீர் முகமது, முத்தவள்ளி ஜாஃபர் அலி, பொருளாளர் பக்கீர் முகமது, துணைத் தலைவர்கள் சையது உசேன், சாகுல் ஹமீத், செயற்குழு உறுப்பினர்கள் ஆஷிக் அகமது, முகமது சஃபீக், முகமது யூசுப், ஷாஜஹான், இதாயத்துல்லா, முகமது இப்ராஹிம், நௌஷாத் அலி, காஜா உசேன், நிஜாமுதீன், தலைமை இமாம் இப்ராஹிம் பாகவி மற்றும் மகா சபையாளர்கள், முன்னாள் நிர்வாகிகள், ஜமாத்தார்கள் என ஏராளமான நபர்கள் கலந்து கொண்டு தொழுகையில் ஈடுபட்டார்கள். தொழுகைக்கு வந்திருந்த அனைவருக்கும் இனிப்புகள் சிற்றுண்டி வழங்கப்பட்டது.
கோயமுத்தூர் பாரம்பரியமிக்க அத்தார் ஜமாத் நூற்றம்பது வருட பாரம்பரியம் மிக்கது. இப்பள்ளியினுடைய தலைவர் அமானுல்லாகிய நான் ஈத் பெருநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். கடந்த முப்பது நாட்களாக உண்ணா நோன்பை மேற்கொண்டு முஸ்லீம்கள் தங்களுடைய கடமைகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதேபோல் உலக முஸ்லீம்கள், உலகத்தில் இருக்கிற மக்கள் அனைவரும் சாதி மத இன வேறுபாடின்றி வாழ்வதற்கும் மனிதநேயம் மலர மலர்வதற்கும் இந்த நன்னாள் வந்து அனைவருக்கும் ஒரு உறுதிமொழி ஏற்போம் என்ற அடிப்படையில் ஈத் பெருநாள் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன்.
அஸ்ஸலாமு அலைக்கும். கோயம்புத்தூர் அத்தார் ஜமாத்தினுடைய முத்துவள்ளி ஜாஃபர் அலி பேசுகிறேன். இன்றைக்கு ஈத்து பெருநாள் தொழுகை எல்லா சமுதாய மக்களுக்கும் ஒற்றுமையோடு இருப்பதற்கும் எங்களுடைய ரம்ஜான் நல்வாழ்த்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.
பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். உலக மக்கள் அனைவருக்கும் இறைவனின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நின்று நிலவட்டுமாக. கோவையின் பாரம்பரியம் மிக்க வரலாற்று சிறப்புமிக்க அத்தார் ஜமாத்தின் செயலாளர் ஏ பீர் முகமது பேசுகின்றேன். இங்கு இன்று நாங்கள் பெருநாள் தொழுகையை முடித்துக்கொண்டு உலக மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய அத்தார் ஜமாத் நிர்வாகத்தின் சார்பாகவும் முன்னாள் நிர்வாகிகள் சார்பாகவும் மகாசபையார்கள் சார்பாகவும் உலக மக்கள் அனைவருக்கும் எங்களுடைய ஈதுல் ஃபித்ரு நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த பெருநாளை நாங்கள் ஏன் கொண்டாடுகிறோம் என்றால், கடந்த முப்பது நாட்களாக இறைவன் எங்களுக்கு கட்டளையிட்ட நீங்கள் உண்ணாமல் பருகாமல் இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் நாங்கள் இந்த நோன்பினை நோற்று இப்பொழுது பெருநாள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மேலும் இந்த ரமலான் மாதத்தில்தான் உலக மக்களுக்கு பொதுப்படையான புனித நூலான அல் குரான் இறக்கி அருளப்பட்டது. இந்த குரான் உலக மக்கள் அனைவருக்கும் பொதுவானது. ஆகையால் இந்த குரான் இந்த மாதத்தில் இறக்கி அருளப்பட்டதால் இந்த மாதம் சிறப்புமிக்க மாதமாக நாங்கள் கருதி நோன்பினை நோற்று இறைவனுக்காக நாங்கள் இந்த ஈதுல் ஃபித்ரு தொழுகையை முடித்து கொண்டு நாங்கள் கொண்டாடி கொண்டிருக்கின்றோம். மேலும் இந்த திருநாளில் ஈதுல் ஃபித்ரு என்றால் தியா அதாவது சதக்கா, தானம் தர்மம் செய்வது. ஏழை எளிய மக்களுக்கு இந்த நன்னாளிலே அதிகம் அதிகமாக தானம் தர்மம் செய்ய வேண்டும். எங்களுடைய சொத்தின் மதிப்பை கணக்கிட்டு வருடந்தோறும் இரண்டரை பர்சன்ட் ஏழை எளிய மக்களுக்காக நாங்கள் இந்த நன்னாளிலே அவர்களுக்கு சதக்காவாக தானம் தர்மமாக செய்து கொள்வோம். அடுத்தபடியாக இந்த நன்னாளிலே உலக மக்கள் அனைவருக்கும் ஒரு எங்கள் ஜமாத்தின் நிர்வாகத்தின் சார்பாகவும் மகாசபையார்கள் சார்பாகவும் ஒரு சிறிய வேண்டுகோள், மனிதநேயம் காக்க வேண்டும். மனிதநேயம் என்பது இந்த காலகட்டத்தில் மிக முக்கியமானதாக உள்ளதால் எங்களுடைய குர்ஆனும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டி தந்த அந்த மனித நேயத்தை இன்றைய காலகட்டத்தில் கம் கண்டிப்பாக நாம் பின்பற்ற வேண்டும். இல்லை என்றால் வரக்கூடிய சமூகம் மிகவும் இக்கட்டான சூழ்நிலையில் கொண்டு சென்றுவிடும். ஆகையால் நாமும் நமக்கு அடுத்தபடியாக வரக்கூடிய ஆஹ், தலைமுறை இருக்கும் மனித நேயம் காப்பது பற்றி நாம் இந்த வாயிலாக நாம் இந்த ஜமாத்தின் வாயிலாக வலியுறுத்தி சொல்லுகின்றோம். மேலும் இந்த நன்னாளிலே உலக மக்கள் அனைவருக்கும் மீண்டும் எங்களுடைய ஜமாத்தின் நிர்வாகத்தின் சார்பாக ஈதுல் ஃபித்ர் நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றோம்.